அங்கே ஏற்கனவே மரக்கணத்தில் செத்துட்டான் பத்தொன்பது பேர். ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் நீங்கள் கொடுத்துட்டீங்க. அப்போவே நீங்கள் எச்சரிச்சு, நீதிபதி கேட்குறாருங்க, அப்போ நாடங்கு நீ எச்சரிச்சிருக்கணும்ல, அந்த மரணம் உனக்கு முன்மாதிரி, அது தெரியாமல் நடந்துச்சுன்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். இது தெரியாமல் நடந்துருச்சுன்னு எப்படி சொல்றீங்க? உளவுத்துறை இருக்குது, கியூ பிரான்ச் இருக்குது, நீங்கள் சொல்கிற சிபிசிஐடி சோக்கால் இருக்குது, அதுக்கப்புறம் விஜிலன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் மூலம் அங்கே அங்கே உங்கள் உள்ளூரில் கவுன்சிலர் இருக்கிறாரு, அப்புறம் எம்எல்ஏ இருக்கிறாரு, உங்கள் மட்ட செயலர் இருக்காரு, மாவட்ட செயலர் இருக்காரு. நீங்கள்லாம் இந்த ஊர் சார்ந்த நிருபர்கள் இருக்கிறீங்க. உங்கள் யாருக்குமே தெரியாதா இங்கே சாராயங்காய்ச்சி விற்கப்படுதுன்னு சொல்லுங்க. நீங்கள் தெரியாமல் நடந்ததுன்னு எப்படி சொல்லுவீங்க? நீங்கள் அரசு தன் தவறை மறைக்க லஞ்சம் கொடுக்குது, தன் தவறை மறைக்க லஞ்சம் கொடுக்குது. அப்போ சாவுலே புனித சாவு சாராயம் குடிச்சு சாகிறது தான். இது ஒரு சரித்திர நிகழ்வு தப்போ அப்படித்தானே வருது. இவங்க குடி எடுக்கிறவங்க, தாலி இருக்கிறவங்க கிட்ட போய் நாட்டை கொடுத்துட்டு நீங்கள் குடிக்க வச்சு கொலை பண்ணுறவன்ட்டு குண்டு போட்டு கொல்றதான் பல படுகொலையா? குடிக்க வச்சு கொல்றது இல்லை, அது கொலை இல்லை.
கமலஹாசன் சார் குடிக்கிறவங்க
என்ன செய்யறது? எங்கள் அண்ணங்க அப்படி சிந்திக்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது? நம்ம போய் இப்போ என்ன சொல்கிறது எங்கள் அண்ணன்ட்டு போயிட்டு? அவங்க பயன்படுத்துகிறாங்க இந்த எங்கள் அண்ணனை கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து மதுக்கடைகளை மூட எழுதுகிற. இப்போ ஒரு மினிட்டுக்கு எதிராக நீங்கள் போராடுறீங்க, இதே நீங்கள் மதுவுக்கு எதிராக போராடின போராட்டத்தை நான் உங்களுக்கு காட்டட்டா? இதே ஐயா stalin, எங்கள் ஐயா பொன்முடி எல்லாரும் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு மூடு மூடு டாஸ்மார்க்கை மூடு அப்படின்னு சொன்னதை நான் காட்டட்டா? இப்போ நாங்கள் அதை காட்டினா ஏன் வாய மூடுறீங்க? நீங்கள் சொன்னதை தான் நாங்கள் செய்யுங்கிறோம். கல்லுக்கடையை திறக்க வலிக்குது, உனக்கு கள்ளச்சாராயத்தை எப்படின்னு விற்றுக்கிட்டு இருக்க நீ? ஏன் கல்லுக்கடையை திறக்க மாட்டேற? கல் குடிச்சு செத்தவன், சொத்தம் மட்டும் வித்தவன் ஒருத்தனை காட்டு நாங்கள் போயிடுறோம், அப்படியே இப்படியே போயிடுறோம், நாங்கள் ஊருக்கே போயிடுறோம். சொல்லு. கல் உணவின் ஒரு பகுதின்னு அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. சங்க இலக்கியங்களிலிருந்து தமிழனுடைய தொன்ம வாழ்வியல்ல அவ்வையும் அவ்வையும் அதிகமான கல் உண்டு பேசி கொண்டிருந்தாங்கன்னு இருக்குது. அது எங்கள் மரபு. பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு, இவ்வளோண்டு அருகம்புள்ளிச்சாறு கோதுமை புள்ளிச்சாறு உடலுக்கு நல்லதுங்கிற. அது எவ்வளோ பெரிய மூலிகை, இயற்கையின் அருங்கொடை. அதை குடிச்சிட்டு போறானே. இதே அறுபது ரூபாய்க்கு ரெண்டு சம்பத்து கல்லை வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவான்ல. எந்த மதமும் போதும்னு சொல்ல மாட்டான், கல் குடிச்சா போதும்னு சொல்லிடுவான். ஏன்னா அது உணவு. நீ அதை திறக்க மாட்டேங்கிற. கேரளாவில் இருக்கு, புதுச்சேரியில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது கல். ஏன் உன் மாநிலத்தில் இல்லை? ஏன்னா ஏன் இல்லைன்னா உங்க ரெண்டு பேருக்கும் ஃபேக்ட்ரி இருக்கு. சாராயம் காய்ச்சறது நீங்க, அந்த ஆலையில வந்து சரக்கு எடுக்கிறது குறைஞ்சிரும். டாஸ்மார்க் வியாபாரம் அரசுக்கு கொண்டு போகுது. அங்க சரக்கு டாஸ்மார்க் வரதுல ஃபேக்ட்ரி, அந்த வியாபாரம் யாருக்கு? அப்ப இந்த கல்லுக்கடையை திறந்து விட்டா விவசாயி வாழ்ந்துருவான். எந்த விவசாயி வாழ்றத அரசு விரும்புது? மத்திய அரசா மாநில அரசா? எந்த அரசு விரும்புது? விவசாயி வாழ்ந்துருவான். குடியானவன் வந்து ரெண்டு போத்தலை குடிச்சுன்னா ரெண்டு சம்பை குடிச்சான்னா இருபது ரூபாய்க்கு ரெண்டு சம்பை குடிப்பான். அதிகபட்சமான ஒரு வடை சுண்டல், இது ஏதோ ரத்த பொரியல், இந்த ஊறுகாய் வைப்பான், சாப்பிட்டுட்டு போயிடுவான். நீங்கள் பார்த்துருப்பீங்க கல்லு கடையில்.
இன்னைக்கும் கேரளாவுக்கு போங்க. நீ எது கல்லு கடையை திறக்க மாட்டேங்கிற? ஏன்னா உன் உன்னுடைய ஃபேக்ட்ரி இங்கே மிடாஸ் இருக்குது, அங்கே பெரிய ரெண்டு எல்லாருக்கும் இருக்குது. அம்மா கனிமொழி அம்மையாருக்கு பேசுனதே இருக்குது. நாங்கள் ஒரு ஆட்சிக்கு வந்தால் எங்கள் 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 த திமுகவிலேயோ அவங்க சார்ந்த ஆலைகளோ மூடப்படும், டாஸ்மார்க்கும் மூடப்படும். இதெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது, அளவு கடந்த கோபம் தான். இவங்களை ஒழிக்காம இந்த நாட்டை சரி செய்ய முடியாது.
பாமக நிறுவனர் ராமதாஸ் அவருக்கும் அப்புறம் தலைவராக இருக்கிறவங்களுக்கும் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க ரெண்டு எம்எல்ஏ,
யாரு?
திமுக MLA.
Kallakurichi M L A, D M K M L A சுரேஸ்வரனும் வசந்தம் கார்த்திக்கும் வந்துட்டு
திமுகவுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுது. சாராய வியாபாரிக்கும் திமுகவுக்கும் தொடர்பு.
நானும் சொல்றேன், நானும் சொல்றேன், எனக்கு அனுப்புங்க. சத்தியம் அதானங்க. உங்களுக்கு தெரியாம நீங்க உங்க உங்க தொகுதியில சாராயம் காய்ச்சுன்னா நீ எதுக்கு எம்எல்ஏ இருக்க? எதுக்கு இருக்க? அந்த பொட்டலத்தை நீ ஒண்ணு வாங்கி குடிச்சிட்டு படு, உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இருக்க நீ? எதுக்கு இருக்க நீ சொல்லு, எதுக்கு எம்எல்ஏ இருக்க? இந்த கண்ணுக்குட்டிங்கிற மாரியப்பன் தான் மாறி மாறியாச்சா கோவிந்தராஜ் காய்ச்சிட்டான்னு நீங்க நம்புறீங்களா? இவ்வளவு பெரிய அதிகாரம், இவ்வளவு பெரிய கட்டமைப்பு, இவ்வளவு பெரிய இது. எங்க ஒரு மாவட்ட ஆட்சியரையும் ஒரு எஸ்பி காவல்துறை அதிகாரியை நீக்கிட்டா அவங்க ரெண்டு பேருமா ஊழல் போட்டாங்க, அவங்கள பொட்டலம் போட்டாங்க, அவங்கள வித்தாங்க. இரண்டு பேரையும் பணியிட நீக்கம் செஞ்சு ஒருத்தரை பணிமாற்றம் செஞ்சுட்டா அதோட முடிஞ்சிருதா? இந்த வேலையை எத்தனை நாளைக்கு செய்வீங்க? ஒரு சிந்திக்க தெரிஞ்ச ஒரு எழுச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் வந்துருச்சுனாவது இன்னும் அதையாவது கவனிங்க. உதயசூரியனுக்கு வசந்த் கார்த்திக்கும் தெரியாம சாராயம் காய்ச்சிட்டான் அவன், இந்த கண்ணுக்குட்டி, இந்த கோவிந்தராஜ். சொல்லுங்க, நீங்க நீங்க சொல்லுங்கங்க.
அவங்க திமுக வழக்கறிஞர் மூலியமா தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் இதெல்லாம் எங்க ஐயாவுக்கு கால் தூசுல கடைசி தூசு. இது மாதிரி எவ்வளோ பார்த்துட்டோம். சரி, நானும் சொல்றேன், அதே குற்றச்சாட்டை எங்க ஐயா சொன்ன குற்றச்சாட்டை ரெண்டு சட்டமன்ற உறுப்பு மேலே வைக்கிறேன். எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பு அனுப்பு, நான் இங்கே தான் இருப்பேன் பன்னெண்டு நாள், இங்கே வந்து கையில் கூட கொடுக்க சொல்லு.
சரி, நான் இப்போ வந்துட்டு அதிமுக தேமுதிக தான் போட்டியிடுறாங்க.
எதையாவது எதையாவது
இங்கே என்ன ஊழல் நடந்தா இருக்கு, அந்த திமுக இது கடைபிடிச்சது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நாங்கள் போட்டியிடணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
கரை படிஞ்சிருச்சுன்னா விம்ங்கிற ஒரு பவுடர் இருக்கு, அதை போட்டு கழுவணும்.
கள்ளச்சாராயம் வந்து இப்ப இந்த ரெண்டு ஆட்சியில இல்ல, பல வருஷமாவே இருக்குது கள்ளச்சாராயம். அது திமுக கூட இந்த குற்றச்சாட்டு.
ஏய், ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்கங்க. எங்கள் தாத்தா காலத்தில் ச மதுக்கடை இல்லைங்க, காமராஜ் காலத்தில் இல்லைங்க, ராஜாஜி காலத்தில் இல்லைங்க, பக்தவச்சலம் காலத்தில் இல்லைங்க. கள்ளச்சாராயம் இருந்ததாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்கங்க. ஏ சொல்லுங்க, நீங்கள் கேள்வி கேட்குற நீங்கள் சொல்லுங்க. ஒழிக்க எனக்கு அதிகாரத்தை கூட ஒழிக்கணும்னு நினச்சா ஒரு நொடி வேலைங்க, ஒரு நொடி வேலை, ஒரு நொடி, அவ்வளோதான், அது முடிஞ்சிடும். இதை போட்டு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள். விற்கிறதே நான் தானுங்க. என்ன நீங்கள் சாத்தா நீங்கள் விற்றா நல்ல சாராயம், தனியார் சா காய்ச்சா நல்ல சார் க கள்ளச்சாராயம், இவ்வளோதான், வேற என்ன இருக்குது? அவன் தான் தெளிவாக சொல்கிறாருங்க ஒருத்தர், ஐநூறுரூவாங்க மூடதுக்குற வேலை தான் கூலி, ஐநூறுரூவா. டாஸ்மாக்கு போனால் நானூறுரூவா போயிடுது, உள்ள விட்டிகளுக்கு இது பண்ண முடியாது. இதுனா அறுபது ரூபா, ரெண்டு பொட்டலம் குடித்தா நூற்றி இருபதாயிரம் போயிடுது, மீதி முந்நூறுரூவாயை கொண்டாந்து வீட்டில் கொடுக்க முடியுதுன்றான். நீ குவாட்டரை எதுக்கு நானூறுரூவாய்க்கு விற்ற, முந்நூறுரூவாய்க்கு விற்ற? அதனால அவன் அறுபது ரூபாய்க்கு போகிறான்.
இப்போ திமுக அன்னியூர் சிவா பாக்கெட்ல பத்து அமைச்சர் இருக்காங்களா?
எதுல
அவர் பத்து அமைச்சர் இருக்காங்களா? இப்ப திமுகவில் போட்டியிடுற இந்தியா கூட்டணி சார்பில் திமுக சார்பில் வேட்பாளராக நிற்கிற அன்னியூர் சிவாவுக்கு பத்து அமைச்சர் பாக்கெட்ல இருக்காங்களா? அவர் அதனால
அவ்வளோ பெரிய பாக்கெட் அவருக்கு?
அதை பத்தி நீங்க என்ன நாங்க ஜெயிச்சிருவோன்றாரு. அதிகபட்ச வாக்கு வித்தியாசம்.
சரி, ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? எந்த ஓரத்தில் ஊழல் போட்டு விற்க போறீங்க? ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? போன தடவை முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு போய் நீங்கள் சாதிச்ச ஒன்று, சரி இப்போ இந்த தடவை நாற்பதுக்கு நாற்பது கொண்டு போய் சாதிக்க போகிற ஒன்று, ஏதாவது ஒன்று சொல்லுங்க. நீட்டை எதிர்த்து போராடணும்னு போறீங்க. நீட்டை கொண்டு வந்த மகராசன் யாரு? கொண்டு வந்த மகராசன் யாரு? காங்கிரஸ் நீங்களும் தானே. எது ஒன்றை பேசுறதுக்கு தகுதி, நேர்மை, அருகதை வச்சிருக்கீங்க? ஒன்றும் கிடையாது.
இப்போ அதெல்லாம் மீறி நம்ம எப்படி சார் இந்த தேர்தல் vikravandi இடைத்தேர்தலில் போட்டியிட போகிறோம்?
நீங்க சொல்றீங்களா? அதையெல்லாம் மீறி தான், அதையெல்லாம் மீறி தான் ஜெயிக்க போகிறோம்.
பாமக வந்து இப்போ எடுத்தப்பட்ட அன்புமணி பார்த்தீங்கன்னா பனைமரம் அன்புமணி சொல்கிறாங்க இல்லையா, அவர் நேர்மையானவராக ஏற்கனவே ஜெயிச்சிருக்காரு தான். அதனால் பாமக வந்து எங்களுக்கு வந்து வாக்களிப்பாங்க. அதிமுக.
ஓட்டி எங்களுக்கு எங்கள் ஐயாவுக்கும் கிடையாது, எங்களுக்கு திமுகவும் தான். திராவிடமா தமிழ் தேசியமாங்கிறதான். நீங்கள் ஏன் எங்களுக்கு எங்கள் ஐயாவுக்கும் இதெல்லாம் பேசாதீங்க, அதை பற்றி பேசவே நான் தயாராக இல்லை. எங்களுக்கும் எங்கள் ஐயாவுக்கும் போட்டி கிடையாது, அது எங்கள் அது வேற. நாங்கள் எதிரியாக கருதுறது திமுகவை தான் இந்த களத்தில். அதனால போட்டி எங்களுக்கும் திராவிடத்துக்கும் தான். திராவிடமா தமிழ் தேசியமா, புரியுதா?